Diya டெக்ஸ்டைல்னா இப்போ நீங்கள் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஸோ லைட் கலர்லாம் வந்து ரொம்ப பேர் விரும்பி வாங்குவாங்க. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த புட்டாஸ்லாம் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்டார் டைப்பில் ஃப்ளவர் போட்டு வந்துடும். கோல்டு ஜரி சில்வர் ஜரி பார்ப்போம். இது வந்து காப்பர் ஜரி காம்பினேஷன்.
காப்பர் ஜரி.
ஆமாம், இது ரொம்பவுமே ஆன்லைனில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற கலர்.
இது ட்ரெண்டிங்காக போயிருக்கு
ஆமாம், ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் கலரு. ஸோ இதில் யூனிஃபார்ம் ஆர்டர் நிறைய கேட்டு கேட்பாங்க. ஸோ இதில் வந்து எவ்வளோ கலர் இருந்தாலும் சோல்ட் அவுட் ஆகிட்டே இருக்கும்.
டெய்லியுமே.
ஆமாங்க, ஸோ அதிகமாக பாஸ் மூவ் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், யூடியூப் இன்ஸ்டாகிராம்லாம் ரொம்ப பேர் வந்து விரும்பி வாங்கிட்டு இருக்காங்க. இந்த சாரீ வேர் பண்ணிங்கன்னா ஒரு பட்டு சாரீ லுக்கு இருக்கும்.
ஆ வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கண்ணா, தியா டெக்ஸ்டைல்ண்ணா.
கடையோட பேர்? நான் கடை எங்கண்ணா லொக்கேட் இருக்குது?
நான் நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா சேலம் இளம்பிள்ளைண்ணா. இளம்பிள்ளை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சேலம் போகிற வழியில் கனரா பேங்க் ஆப்போசிட்டில் நம்ம ஷாப் லொக்கேட் ஆயிருக்குண்ணா.
நம்ம கடையில் என்னென்ன பண்ணி கொடுக்குறீங்க?
நான் நம்ம கல்யாணி காட்டன் மட்டும்தாண்ணா. கல்யாணி காட்டன் வந்து சொந்தமாக மேனுஃபேக்சரிங் பண்ணி நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் பீஸ்லேருந்து உங்களுக்கு எவ்வளோ பீஸ் வேணும்னாலும் நம்ம கொரியர் பண்ணுறோம். டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி எல்லாமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குண்ணா.
நான் பழைய வீடியோ போட்டோம்னா அது ரெஸ்பான்ஸ் எப்படிண்ணா இருந்துச்சு?
ஆனால் நல்லாவே ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுன்னா நிறைய பேர் ஷாப்பு வாங்குறவங்க, பொட்டிக்கு வச்சுக்கிறவங்க, இது எல்லாமே நம்ம கான்டாக்ட் பண்ணாங்க. நல்லா ஃபீட்பேக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுண்ணா
இப்போ வீடியோக்களை போய் ஒன்றா பார்க்கலாமாண்ணா?
கண்டிப்பாக பார்க்கலாண்ணா. நீங்கள் புது புது கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு ஒரு கலராக நான் காட்டுறேன் பாருங்கள்.
ஃபஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாமாண்ணா?
ஆமாண்ணா, பாருங்கண்ணா, இந்த கலர்லாம் பாருங்கள். ஸோ போன வீடியோவில் இந்த கலர்லாம் உங்களுக்கு காட்டியிருக்க மாட்டேன். ஸோ இது எல்லாமே நியூவாக வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணி.
நியூவாக வந்திருக்குது.
ஆமாண்ணா, இது எல்லாமே நம்மகிட்ட ப்ரீமியம் குவாலிட்டிண்ணா. ஸோ நான் இப்போ தான் சாரியை ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இது எல்லாமே கலர்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ண்ணா.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் வரும்,
ஆமாண்ணா, இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு கோல்டு ஜரியில் வந்துடும். எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டினா உங்களுக்கு லோ குவாலிட்டியில் இந்த மாதிரி கலர்ஸ் உங்களுக்கு கிடைக்காது.
எங்கேயுமே கிடைக்காது.
ஆமாண்ணா, எல்லாமே premium quality. So hundred percent premium quality. Saree பார்க்கவே ரொம்ப லுக்காக இருக்கும். மெட்டீரியல் ரொம்பவுமே சாஃப்டாக இருக்குண்ணா. ஸோ ஆமாண்ணா, இது வந்து ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியலு.
இப்போ ட்ரெண்டிங்காக போயிருக்குதாண்ணா.
ஸோ சாரீ ரொம்பவுமே வியர் பண்ணிங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இது எல்லாமே நியூ கலர் காம்பினேஷன் தான். ஸோ இந்த மாதிரி கலர் அதிகமாக நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. ஸோ உடல் வியூலாம் பாருங்கள், ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது மட்டும்தானா.
ஒரு அறுநூத்தி தொண்ணூற்றம்பது ரூபா தான்.
ஆமாண்ணா, சிங்கிள் ப்ரைஸ் சாரி உங்களுக்கு சிங்கிள் ப்ரைஸ் ரேட் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் பல்காக வாங்கணும், நீங்கள் எதாவது பொட்டிக்கோ இல்லை சாரி ஷாப் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து நம்மளை காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பெட்டராகவே பண்ணி கொடுப்போம். நான் இதில் நெக்ஸ்ட் கலர் பாருங்கள். சரி, நாகப்பழம் ஷேடு.
ஸோ இது எல்லாமே வந்து ப்ரீமியம் குவாலிட்டி. ஸோ அந்த மெட்டீரியலில் தான் நம்மக்கிட்ட இது கிடைக்கும். ஸோ வேறு எதுலேயும் அந்த மெட்டீ மெட்டீரியல் உங்களுக்கு கிடைக்காது.
இந்த கலர்லாம் ட்ரெண்டிங்காக போய்ட்டு தானே?
ஆமாண்ணா ஆமாண்ணா இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் தானே கிடைக்கும். ஸோ அக்ரிலிக் ஃபஸ்ட் குவாலிட்டியில் தான் கிடைக்கும். ஸோ சாரீ பார்க்கவே ரொம்பவுமே லுக்காக இருக்கும். ஸோ சாரியோட உடல் வியூ பாருங்கள். ஸோ எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி சாரீனா. ஸோ எல்லாமே கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் முக்கியம் அப்படிங்கிறதுக்காகவே நாங்கள் வந்து எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதெல்லாம் லைட் கலர் ஒவ்வொருத்தர் விரும்புவாங்க. ஸோ அவங்களுக்குலாம் இந்த இது மாதிரி சாரீஸ்லாம் ரொம்பவே பிடிக்கும்.
அதுலேயே லைட் கலர் ஏன்னா
ஆமாம். ஸோ உங்களுக்கு பிளாக் கலர் பார்ட்ரு, ஸோ ஜரி எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் ஜரியில் வந்துடும். ஸோ சாரீ பாருங்கள் எவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. So just six double nine மட்டும்தான். கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
சிக்ஸ் டபுள் நைன் தான். ஏன்னா
ஆமாண்ணா, வெறும் அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே சூப்பராக இருக்குண்ணா கலர்லாம். இதுலேயே அடுத்த கலர் பாருங்கள், உங்களுக்கு இந்த கோல்டு கலர் பார்டரில் கோல்டு கோல்டு ஜரி தான். ஸோ இந்த கலர்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அதிகமாக லைக் பண்ணி வாங்குகிற கலர் இது. ஸோ உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டிஃப்ரெண்ட்டாகவே முந்தி இது மாதிரி வந்துடும்.
கோல்டன் கலரில்.
ஆமாண்ணா, வெறும் அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது மட்டும்தானா, மறந்துடாதீங்க. ஸோ சிங்கிள் சாரீ ரேட் சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் ஏதாவது பல்காக எடுக்கணும், ஷாப்புக்கு ஏதாவது தேவைப்படுது, ஸோ நான் சேல்ஸ் புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன், இந்த மாதிரி பொட்டிக்கு வச்சுருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு பெஸ்ட்டாகவே பண்ணி கொடுப்போம்னா. ஸோ நம்ம இது எல்லாமே சொந்த உற்பத்தியில் தயாரிட்டு இருக்கு தயாரிட்டு இருக்குது.
மினிமம் எத்தனை சாரிண்ணா எடுக்கணும்?
நம்மக்கிட்ட சிங்கிள் சாரீ கூட எடுத்துக்கலாம்னா. ஸோ நீங்கள் ஹோல்சேல் ரேட்டில் வேணும், இதை விட நான் உங்களுக்கு பெஸ்ட்டாக வேணும் அப்படின்னா ஸோ அதுக்குன்னு வந்து குவான்டிட்டி இருக்குண்ணா. ஸோ நம்மக்கிட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா ஸோ ப்ரைஸ் வந்து அதோட பெட்டராகவே பண்ணி கொடுப்போம்.
ஓகேங்க.
இதுலேயே நெக்ஸ்ட் கலர் பாருங்கள். ஸோ நீங்கள் எத்தனையோ ஷாப்பில் பார்த்துருப்பீங்க, ஆனால் இந்த மாதிரி கலர்லாம் வந்து நீங்கள் அதிகமாக பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. இதெல்லாம் வந்து ஹண்ட்ரடு ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் கிடைக்கும்.
இதுவும் ப்ரீமியம் குவாலிட்டி.
ஆமாண்ணா, எல்லாமே நம்மக்கிட்ட எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி தான். ஸோ ஒரு சில கலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக யார்கிட்டையும் கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி லைட் கலராக வேணும் அப்படின்னா ஸோ இந்த ப்ரீமியம் குவாலிட்டியில் தாங்க கிடைக்கும். ஸோ வெறும் அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது மட்டும்தான். ஸோ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயே அடுத்த கலர் பாருங்கள். இது ஒரு silver zari combination. So silver ஜரியில் உங்களுக்கு வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இதுலேயே கலர் காம்பினேஷன் நிறையா இருக்குது. ஸோ உங்களுக்கு சாம்பிளுக்கு மட்டும் ஒரு சாரீ நான் ஓப்பன் பண்ணி காட்டியிருக்கேன்.
ஸோ சில்வர் ஜெரிலாம் வந்து ரொம்ப பேர் சில்வர் ஜெரியில் வேணும்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி விரும்புகிறவங்க ஸோ இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் எடுத்துக்கலாம்.
இல்லை விரும்பி வாங்குறாங்க. ஏன்னா
ஆமாம், சில்வர் ஜெரியிலே வந்து இதுலேயே சேம் சில்வர் கோல்டு ஜெரி மாதிரியே சில்வர் ஜெரிலையும் நிறைய கா கலர் காம்பினேஷன் இருக்குது. ஸோ வேணுங்கிறீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா அதில் இருக்கிற கலர்ஸ்லாம் உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம்.
ஆன்லைன் பர்ச்சேசிங் வாங்கிக்கலாமா?
ஆமாண்ணா, ஆன்லைன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சாரி முதற்கொண்டு நாங்கள் ஷிப்பிங் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா ஃபுல்லாகவும் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்தியா மட்டும் இல்லாமல் வேர்ல்டு வைடும் நம்மகிட்ட ஷிப்பிங் ஃபெசிலிட்டி இருக்குது. யூஜி பாஸ் சர்வீஸ் இருக்குது, இந்தியா போஸ்ட்டில் அனுப்பலாம். ஸோ இன்னும் வந்து கார்கோ ஃபெசிலிட்டி எல்லாமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ இதுலேயே அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு onion with black gold zari combination. So இந்த மாதிரி கலர்ஸ் பார்த்துருப்பீங்க, ஆனால் இந்த மாதிரி பிளாக் கலர் காம்பினேஷனில் கோல்டு ஜெரியில் பார்த்துருக்க மாட்டீங்க. So just six double nine மட்டும்தான். ஸோ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா சிங்கிள் சாரியும் கொரியர் ஃபெசிலிட்டி அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு செட் சாரி வேணும், இந்த மாதிரி யூனிஃபார்மாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்க ஸோ தாராளமாக நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட ரெடி ஸ்டாக்கில் பத்து டு பாஞ்சு பீஸ் ரெடி ஸ்டாக்கில் இருக்கும். ஸோ உங்களுக்கு அதுக்கு மேலே வேணும் அப்படின்னாலும் நம்மகிட்ட ஆர்டர் பேஸில் நீங்கள் எடுத்துக்கலாம், கண்டிப்பாக எடுத்துக்கலாம்ண்ணா.
ஆர்டர் பெஸ்ட்லேயே எடுத்துக்கலாம்.
ஸோ நீங்கள் உங்களுக்கு ஃபோட்டோஸ் ஸோ நான் ஒரு நாளைக்கு ரெண்டு பீஸ் நான் கன் கம்பல்சரி ஒரு மிஷினுக்கு.
ஆர்டர் பெஸ்ட்னா எத்தனை நாள் ஆகும்?
ஸோ உங்களுக்கு பல்காக நீங்கள் ஆர்டர் கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மிஷின் மூணு மிஷினில் சேம் கலரில் ரன் பண்ண விட்ருவோம். ஸோ அந்த டைமுக்கு தகுந்த மாதிரி நம்ம குயிக்காக எடுத்துக்கலாம்.
ஓகேங்க.
பாருங்கள், red with bottle green. So இதுக்கு முன்னாடிலாம் கோல்டு ஜெரி சில்வர் ஜெரி பார்த்தோம். இது வந்து காப்பர் ஜெரி காம்பினேஷன்.
ஆஃபர் சரி.
ஆமாம். ஸோ இது ரொம்பவுமே ஆன்லைனில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற கலரு.
இது ட்ரெண்டிங்காக போயிடுது.
ஆமாம், ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் கலரு. ஸோ இதில் யூனிஃபார்ம் ஆர்டர் நிறைய கேட்டு கேட்பாங்க. ஸோ இதில் வந்து எவ்வளோ கலர் இருந்தாலும் சோல்ட் அவுட் ஆகிட்டே இருக்கும்.
டெய்லியுமே
ஆமாம். ஸோ அதிகமாக பாஸ் மூவிங்கில் போகிற கலரு ரெட்டு, ஆரஞ்சு அந்த மாதிரி அதிகமாக பாஸ் மூவிங்கில் போகும். ஸோ இது அவுட்லுக் ரொம்பவுமே நல்லா இருக்குண்ணா சாரி வந்து. இப்போ ரொம்பவுமே பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், யூடியூப் இன்ஸ்டாகிராம்லாம் ரொம்ப பேர் வந்து விரும்பி வாங்கிட்டு இருக்காங்க. இந்த சாரீ வேர் பண்ணிங்கன்னா ஒரு பட்டு சாரீ லுக்கு இருக்கும். ஸோ மு ஆமாண்ணா, முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும்.
பட்டு சேரீ மாதிரி இருக்கும்.
ஸோ வேர் பண்ணுறது ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஸோ இதில் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு temple border design.
Temple பாட் டிசைன்,
ஆமாம், இது எல்லாமே வந்து உங்களுக்கு நியூ கலர் காம்பினேஷன் தான். இந்த மாதிரி கலர் காம்பினேஷனில் அதிகமாக நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ முந்தி ஃபுல்லாமே இந்த மாதிரி டெம்பிள் பார்டர் டிசைனில் வந்துடும்.
டெம்பிள் பாட் டிசைன்லேயே தான்.
ஆமாம் ஆமாம். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்டில் வந்துடும். ஸோ உடல் ஃபுல்லாமே இந்த மாதிரி டெம்பிள் பார்டர் டிசைனில் புட்டாஸ் வந்துடும். ஸோ இதில் உங்களுக்கு கலர்ஸ் வேணும் அப்படின்னாலும் நம்மகிட்ட எக்கச்சக்க கலர்ஸ் இருக்குது. ஜஸ்ட்டு உங்களுக்கு டெம்பிள் பார்டர் டிசைன் வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா இருக்கிற கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுவோம். ஸோ வீடியோவில் வந்து ஆ கண்டிப்பாக நீங்கள் இப்போ வீடியோவில் எல்லா கலரும் நம்ம ஷோ பண்ண முடியாதுண்ணா.
வேணுங்கிறத ஆர்டர் பண்ணிக்கலாம். வேணுங்கிறத ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஸோ அதனால் வந்து நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கலர்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணுவோம், அதில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு டெம்பிள் பார்டரில் தனியாக வேணும், எனக்கு கலர்ஸ் அனுப்புங்க அப்படின்னா நீங்கள் சொன்னீங்கன்னா ஃபோட்டோஸ் எல்லாமே சென்ட் பண்ணுவோம்.
ஓகேங்க.
கலர் பாருங்கள்.
ஸோ இது ஆனந்தா பார்ட்ரு. ஸோ உடல் ஃபுல்லாமே கோல்டு. இந்த மாதிரி த்ரெட் புட்டால புட்டாஸ் வந்துடும். ஸோ புட்டாஸ் எல்லாமே மயில் டிசைனு.
மயில் டிசைனும்.
ஆமாண்ணா. ஸோ முந்தி ஃபுல்லாமே இந்த மாதிரி மயில் டிசைனில் வந்துடும். ஸோ உடல் ஃபுல்லாமே புட்டாஸ் வந்து குட்டி குட்டி மயில் டிசைனில் வந்துடும். ஸோ உங்களுக்கு வீடியோவில் எல்லாமே சாம்பிள் தானே காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு கலர்ஸ் வேணும்னா ஜஸ்ட்டு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா கலர்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணுவோம். ஸோ நம்ம வீடியோவில் எல்லா கலருமே நம்ம ஷோ பண்ண முடியாது. ஸோ அதனால தான் உங்களுக்கு பர்டிகுலராக உங்களுக்கு இருக்கிற கலர்ஸ்லேயே வந்து நியூ நியூ கலர்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணி காட்டிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு கலர்ஸ் என்ன வேணும் அப்படின்னா சொன்னீங்க அப்படின்னா ஃபோட்டோஸ் எல்லாமே செப்பரேட்டாக உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். ஸோ ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் கலர்ஸ் பக்கமாக நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது.
ஓகேங்க. ஓகேங்க.
ஸோ இதில் நெக்ஸ்ட் கலர் பாருங்கள். இதெல்லாம் வந்து ஆன்லைனில் ரொம்பவுமே ஃபேமஸ்ஸு, ரொம்ப ட்ரெண்டிங்.
ஆன்லைனில்
ஆமாம். So orange with bottle green. இது பிளைன் சாரீனா.
ப்ளைன் சாரி.
ஆமாம், இது பிளைன் சாரீ. ஸோ இதிலே உங்களுக்கு புட்டாஸ் வேணும், இதுலேயே த்ரெட் புட்டா இருக்குது, அது இல்லாமல் ஜரி புட்டாவும் இருக்குது. ரொம்பவுமே பாஸ் மூவிங் கலர் இன்ஸ்டாவில்.
இன்ஸ்டாவில்
ஆமாண்ணா. ஸோ ஆல்ரெடி தெரிஞ்சவங்க தெரியும். ஸோ புதுசாக அது மாதிரி பார்க்குறவங்க நீங்கள் தெரியாது.
தெரியாது.
ஸோ ரொம்பவுமே ஆமாம் கண்டிப்பாண்ணா.
இன்ஸ்டாவில் ட்ரெண்டிங் சாரி.
ஸோ ஆரஞ்சு வித் பாட்டில் க்ரீனாவே ரொம்ப பேர் லைக் பண்ணி விரும்புவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ தௌசண்ட் சாரிக்கு மேலே நம்ம சோல்ட் அவுட் பண்ணியிருக்கோம். ஸோ அதிகமாக கேட்குறவங்க ஆரஞ்சில் கேட்பாங்கண்ணா.
ஓகேங்க.
ஸோ இதுலேயே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லெமன் வித் வாடாமல்லி கலர். இது இந்த கலர்லாம் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஸோ பார்டர் வந்து பார்டர் முந்தி எல்லாமே வந்து இந்த மாதிரி வாடாமல்லி கலரில் வந்துடும். ஸோ லுக்கு வந்து அவுட்லுக் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ சாரியோட price just six double nine மட்டும்தான்.
சிக்ஸ் டபுள் நைன் தான்.
ஆமாண்ணா. ஸோ இதில் எல்லாம் யூனிஃபார்ம் சாரீலாம் ரொம்ப பேர் கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப பேருக்கு கொடுத்துருக்கோம். ஸோ கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வெறும் அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது மட்டும்தாங்க. ஸோ நம்ம வந்து டைரெக்டாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால தான் உங்களுக்கு இந்த ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுலேயே உங்களுக்கு பல்க் குவான்டிட்டியில் எடுக்கும்போது உங்களுக்கு ரேட் இன்னும் டிஃபர் ஆகும். ஸோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
நார்மல் சாரிக்கு இந்த சாரிக்கு என்ன வித்தியாசம்?
நார்மல் சாரீக்கும் இந்த சாரீனா வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இருக்கிற இந்த முந்தி டிசைனு அந்த பார்டரோட டிசைன் தானே ரொம்பவுமே இம்பார்ட்டன்ட்டு. ஸோ நார்மல் சாரியில் இந்த லுக்கு உங்களுக்கு கிடைக்காது. ஸோ ரொம்பவுமே வந்து ஒரு கல்யாணம் ஒரு கல்யாணத்துக்கு ஒரு விசேஷத்துக்கு கட்டுறீங்க அப்படின்னா இந்த சாரீ நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் கல்யாணத்துக்கு வாங்கும்போது நீங்கள் ரெண்டாயிரம் மூவாயிரம் போட்டு வாங்குவீங்க. ஸோ இது வெறும் ஏழ்நூறுவாயில் உங்களுக்கு அந்த அவுட்லுக்கு இதில் கிடைக்கும் கண்டிப்பாக.
எழுநூறுவாயிலே. ஓகேங்க.
நெக்ஸ்ட் கலர் பாருங்கள். ஸோ ஆர் ப்ளூக்கு க்ரீனு.
ஸோ இதுலேயே வந்து ரெடி ஸ்டாக் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருபது பீஸ் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குண்ணா.
இருபது பீஸு ஒவ்வொரு கலரில்
ஆமாண்ணா. ஸோ நம் ஆமாண்ணா. ஸோ இது எல்லாமே அதிகமாக கேட்குற கலர்ண்ணா. இப்போ நான் எப்பயுமே இந்த கலரில் ரெடி ஸ்டாக்காக வச்சுருப்போம்.
எப்பயுமே கேட்பேன்.
ஆமாம், இதில் அதிகமாக இந்த மாதிரி கலர்லாம் வந்து ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கும். இந்த க்ரீன் ஷேடில் இந்த மாதிரி ஆர் ப்ளூ, வாடாமல்லி, பிளாக்கு இந்த மாதிரி கலர்லாம் ரொம்பவுமே அதிகமாக கேட்பாங்க. ஸோ அதனாலுமே ஒவ்வொரு கலர்லையுமே நாங்கள் பதினஞ்சுலேருந்து இருபது பீஸ் ரெடி ஸ்டாக் வச்சுருப்போம்.
ஓகேங்க.
ஸோ அடுத்த கலர் பாருங்கள், பாட்டில் க்ரீனுக்கு ஆரஞ்சு. இந்த சாரீலாம் வந்து ஸோ உங்களுக்கு க்ரீன் ஷேடில் வேணும், இந்த மாதிரி ஆரஞ்சு பார்டரில் வேணும் அப்படின்னா அந்த மாதிரி சாரீ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே சூப்பராக இருக்குங்க சாரீ எல்லாமே.
சூப்பராக இருக்கும்.
ஆமாங்க, ஸோ மெட்டீரியல் எல்லாமே சாஃப்ட் மெட்டீரியல் தான் உங்களுக்கு உடல்.
வித்து மயில் டிசைனோட வந்துடும்.
ஆமாம் ஆமாம், இது மாதிரி மயில் டிசைன் குட்டி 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 புட்டாஸில் இந்த மாதிரி மயில் டிசைனில் வந்துடும். ஸோ மேக்ஸிமம் நம்மகிட்ட இந்த மாதிரி மயில் டிசைன் இருக்கும். ஸோ டெம்பிள் பார்டரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமண்ட் பேட்டு டிசைனு அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த டிசைன்ஸில் வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். ஸோ ஜஸ்ட்டு அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது மட்டும்தானே சாரியோட ப்ரைஸு. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
பேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்க.
ஸோ இதில் நெக்ஸ்ட் கலர் பாருங்கள். ஸோ நம்ம வீடியோவில் காட்டுற கலர் எல்லாமே புது புது கலருங்க. ஸோ நீங்கள் நார்மலாக நிறைய ஷாப்பில் எடுத்திருப்பீங்க, ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற கலர்ஸு மற்ற ஷாப்பில் இருக்கிறது வாய்ப்பு இல்லை. ஸோ எல்லாமே யூனிக்காக இருக்கும் கலர் எல்லாமே.
நீங்களே ரெடி பண்ணுறதுனா யூனிக்காக இருக்கும்.
ஆமாம், நம்ம எல்லாமே சொந்த தறி அப்படிங்கிறதுனால ஸோ நம்ம எல்லாமே வந்து கஸ்டமர் எப்படி எப்படி விரும்புகிறாங்களோ அந்த மாதிரி கலர் ஷேடில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூ டிசைனில் உங்களுக்கு புட்டாஸ் வந்துடும். ஸோ இந்த மாதிரி கலர் கா காம்பினேஷன்லாம் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஸோ இதில் உடல் வியூ பாருங்கள். ஸோ எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா கீழேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருப்போம். ஸோ நீங்கள் அதை மூலியமாகவும் டெஸ்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
டிசைன் நீங்களே வேணாலும் போட்டு கொடுப்பீங்கன்னா இதெல்லாம்.
ஆமாண்ணா, இதில் உங்களுக்கு நம்மக்கிட்ட அதிகமாக இருக்கிறது மயில் டிசைன் தான்.
ஆ,
அது இல்லாத டைமண்ட் பெட் டிசைன் இருக்குது, அது இல்லாமல் மேங்கோ டிசைனு, அப்புறம் டெம்பிள் பார்டர் டிசைன் இருக்குது.
அதெல்லாம் வேறு டிசைன் கேட்டாலும் போட்டு கொடுப்பீங்க.
அது மாதிரி வேறு டிசைன் வேணும் அப்படின்னா அதுக்கு தனியாக செட் பண்ணணும், அதுக்கு டென் தௌசண்ட் மேலே செலவாகும்ண்ணா. ஸோ அது நீங்கள் யூனிஃபார்ம் ஆர்டர் ஏதாவது கேட்குறீங்க அப்படின்னா பண்ணி விடலாம். ஆனால் மேக்ஸிமம் இந்த டிசைனில் தான் போயிட்டுருக்கு.
இப்போ ட்ரெண்டிங்காக.
ஆ ஆமாண்ணா.
ஓகே.
நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், இது வந்து டெம்பிள் பார்டர் டிசைனு.
இது டெம்பிள் பார் டிசைன்,
ஆமாண்ணா, இது எல்லாமே வந்து நியூ கலரு.
நியூ கலர்.
ஆமாண்ணா. ஸோ உடல் ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு டெம்பிள் பார்டர் டிசைனில் வந்துடும். ஸோ பார்டரு இந்த மாதிரி பிங்க் ஷேடில் வந்துடும். ஸோ இந்த மாதிரி லைட் கலரில் வேணுங்கிறீங்க இந்த மாதிரி சாரீ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த பிங்க் கலர் காம்பினேஷனில் வந்து முந்தி கொடுக்கும்போது கோல்டு ஜரியில் ரொம்பவுமே லுக்காக இருக்கும். ஸோ நீங்கள் வேர் பண்ணும்போது முந்தி இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா ஸோ உங்களுக்கு அவுட்லுக் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஸோ அதனால தான் அதனால தான் வந்து கஸ்டமர் எல்லாமே வந்து அதிகமாக விரும்பி கல்யாணி காட்டன் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க.
இதில் எத்தனை கலர்ண்ணா இருக்குது வச்சுருக்கீங்க?
இதுலேயே வந்து கலர்ஸ் நிறையா இருக்குண்ணா. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ரேக்கில் ஃபுல்லாகவே கலர்ஸ் இருக்குது.
ஆ
ஸோ நீங்கள் இதில் கலர்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெம்பிள் பார்டர் டிசைன் இருக்கிற கலர்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் அதில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே.
ஸோ இதிலே நெக்ஸ்ட் கலர் பாருங்கள். இது ஒரு வாடாமல்லி ஷேடு. ஸோ எல்லாமே புது புது கலருங்க. நீங்கள் வந்து ஆன்லைனில் கல்யாணி காட்டன் நிறையா பார்த்துருப்பீங்க. ஸோ இது எல்லாமே வந்து நியூ கலர். ஸோ கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஜரி புட்டாலேயும் வந்துடும். ஸோ உங்களுக்கு த்ரெட் புட்டாவில் வேணும்னாலும் எடுத்துக்கலாம், இது மாதிரி ஜரி புட்டாலையும் எடுத்துக்கலாம். ஸோ வெறும் அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ப்ரீமியம் குவாலிட்டி கொடுக்குறேங்க. ஸோ மத் ஆமாண்ணா, வெறும் அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது மட்டும்தான்.
வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தான்.
ஸோ கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸோ உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இதிலேயே கலர்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு ஹாய்ன்னு மெசேஜ் போட்டிங்கன்னா போதும். ஸோ கலர்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் பிடிச்ச கலர் செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க.
நெக்ஸ்ட் கலர் பாருங்கள். ஸோ இது எல்லாமே எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கலர் தான். வெறும் அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. சிங்கிள் பீஸ்னாலும் நம்மக்கிட்ட கொரியர் பண்ணிக்கலாம்.
வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. இதுவும்
ஆமாண்ணா. ஸோ எல்லாமே வெறும் அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது மட்டும்தான். ஸோ உங்களுக்கு சிங்கிள் பீஸு வேர்ல்டு வைடு எங்கே இருந்தாலும் ஷிப்பிங் ஃபெசிலிட்டி அவைலபிள் இருக்குது. ஸோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம்.
சென்ட் பண்ணுவீங்க,
ஃபெசிலிட்டியோட நீங்கள் உங்களுக்கு கலர்ஸை நேர டேரெக்டாக செலக்ட் பண்ணணும் அப்படின்னாலும் வீடியோ கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு கலர்ஸ் எல்லாமே காட்டுவோம்.
வாங்கிக்கலாம்.
நீங்கள் அதில் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஃபோட்டோ உங்களுக்கு உங்களுக்கு டவுட்டாக இருக்குது, இந்த மாதிரி வந்து கலர் டிஃப்ரெண்ட் இது வருது அப்படின்னாலும் நீங்கள் வீடியோ கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் வீடியோ கால்லேயே எல்லா கலருமே ஷோ பண்ணுவோம். ஏன்னா Black with gold.
Black with gold
ஆமாங்க. ஸோ நிறைய பேர் வந்து பிளாக்கில் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி கேட்குறவங்க இந்த மாதிரி கலரை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ முந்தி எல்லாமே உங்க இந்த மாதிரி கோல்டன் ஜரியில் வந்துடும். ஸோ உங்களுக்கு உடல் ஃபுல்லாமே இந்த மாதிரி த்ரெட் புட்டால் வந்துடும்.
டிசைனோட
ஆமாங்க. ஸோ இது எல்லாமே வந்து ரெண்டுக்கு ரெண்டு புட்டா. ஸோ இந்த மாதிரி டிஸ்டன்ஸ்லேயே வந்துடும். இதுலேயே வந்து கேப் விட்டு உங்களுக்கு வேணும், ஒரு மூணுக்கு ஒன்று டி டிஸ்டன்ஸில் வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். வெறும் அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது மட்டும்தாங்க.
எல்லாமே ஒரே ப்ரைஸ் தான்.
ஆமாங்க. இதுலேயே நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், டார்க் லெமனு.
ஸோ இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரீமியம் குவாலிட்டிங்க. ஸோ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஸோ ப்ரீமியம் குவாலிட்டிஸ் இப்போ டீச்சர்ஸ் அப்புறம் ஆஃபீஸ்லாம் போகிறவங்க இந்த மாதிரி ச ரொம்பவுமே ப்ரீமியமாக இருக்கிறதா யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஒன்ஸு நம்ம ஒரு டைம் வாங்கி சாரீ யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா சாரீ வேர் பண்ணுறதுக்கு நல்லா நல்லா இருக்கணும். ஸோ அதுக்காகவே பார்த்தீங்கன்னா வச்சு நம்மக்கிட்ட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் இருக்காங்க, ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் இது மாதிரி நிறைய பேர் நம்மகிட்ட வந்து வாங்குவாங்க. ஸோ அவங்க எல்லாமே நம்ம ரெகுலராக வாங்குவாங்க.
ரெகுலராக வாங்கிட்டே இருக்கிறேன்.
ஆமாம், ஏன்னா நம்மக்கிட்ட சாரீ எல்லாமே நம்ம ப்ரீமியம் ப்ரீமியமில் கொடுக்கும்போது ஸோ அவங்க நம்ம விட்டு எங்கேயுமே போக மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம சர்வீஸ் எல்லாமே இந்த மாதிரி பக்காவாக கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேங்க.
ஸோ இதில் நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், gold with black. So golden zari. So golden zari காம்பினேஷனில் பிளாக்கு. ஸோ சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி புட்டாஸ் வந்துடும். ஸோ இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்லாம் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஸோ இதோட மாடல் பிக்சர்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க ஸோ இந்த சாரியோட மாடல் பிக்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவுமே தெரியும். இது ரொம்பவுமே அட்ராக்டிவாக இருக்குங்க. ஸோ கோல்டு, ஆமாங்க, கோல்டு வித் பிளாக் கலர் காம்பினேஷனாகவே உங்களுக்கு ரொம்பவுமே அட்ராக்டிவாக இருக்கும்.
அட்ராக்டிவாக இருக்கும்.
ஸோ இந்த டிசைன்ஸ்லாம் பாருங்கள். ஸோ மயில் டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ பட்டு சாரீ கணக்காக இருக்குங்க இது.
பட்டு சேரீ மாதிரியே இருக்கும்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் ஒரு ஏழ்நூறுவாயில் பட்டு சாரீ கட்டணும் அப்படின்னா நீங்கள் இதை தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். இது நான் சொல்ல தேவையில்லை, நீங்கள் ஆன்லைனில் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி இப்போ யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க.
அவங்க ரிவ்யூலாம் சொல்லியிருப்பாங்க.
ரொம்பவுமே இப்போ வந்து தமிழ்நாட்டில் ரொம்பவுமே ட்ரெண்டிங்காக ஃபாஸ்ட் மூவிங்கில் போயிட்டுருக்கு. பாருங்கள், இது ஒரு டசர் கலரு, பார்டர் ஃபுல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உங்களுக்கு ரெட்டில் வந்துடும்.
ரெட் கலர்லேயே வந்துடுது.
ஆமாங்க
பார்க்கும்போதே லுக்காக இருக்கும்.
ஆமாங்க. ஸோ இது வந்து காப்பர் ஜரியில் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதிரி தெளிவாக இருக்குங்க அச்சு எல்லாமே. ஸோ இந்த சாரீலாம் வேர் பண்ணி ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஸோ லைட் கலர்லாம் வந்து ரொம்ப பேர் விரும்பி வாங்குவாங்க. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த புட்டாஸ்லாம் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்டார் டைப்பில் ஃப்ளவர் போட்டு வந்துடும். இந்த சாரீ எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ கல்யாணி காட்டன்லேயே லைட் கலரு வேர் பண்ணும்போது ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு சிலர் கலருக்காக பார்ப்பாங்க, ஒரு சிலர் இந்த மாதிரி லைட் கலரு யூஸ் பண்ணால் ரொம்பவுமே நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கலர்ஸ்லாம் எடுப்பாங்க.
ஓகேங்க.
ஸோ வெறும் அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது மட்டும்தாங்க.
வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது தான்.
ஆமாங்க. ஸோ கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க.
ஓகேங்க.
ஸோ இதுலேயே நெக்ஸ்ட் கலர் பாருங்கள். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இது மாதிரி மேங்கோ டிசைனில் வந்துடும்.
Mango design.
ஆமாங்க. ஸோ இது எல்லாமே நார்மல் வாஷ் தாங்க.
நார்மல் வாஷ் தான்.
ஆமாங்க, நீங்கள் வந்து ட்ரை வாஷோ இந்த மாதிரி வேறு சோப் போட்டு துவைக்கலாமா அப்படிங்கலாம் கேட்பீங்க. நார்மல் வாஷே பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கலர் ஃபேட் அந்த மாதிரி எதுவுமே வராது.
நார்மல் வாஷில் எதுவுமே வராது. ஏன்னா
ஆ நான் நார்மல் வாஷ் தாங்க. இது டைரெக்டாக வீவிங்லேருந்து கட் பண்ணி ஃபோல்ட் பண்ணி வர்றது. ஸோ எந்த இது ப்ராசஸ் எதுவுமே கிடையாது.
கிடையாது.
நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி.
ஓகேங்க.
ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் ஃபுல்லாமே இந்த மாதிரி மேங்கோ டிசைனில் வந்துடும். ஸோ வாடா ஆமாங்க, வாடாமல்லி வித்து க்ரீனு.
Mango design.
இந்த கலர்லாம் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். வெறும் அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது மட்டும்தான்.
ஆஃபர் ப்ரைஸ் தானே?
ஆமாம், இது எல்லாமே மற்ற ஷாப்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம seven fifty minimum கொடுக்க மாட்டாங்க.
Seven fifty.
ஸோ நம்ம எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியில் ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரடில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுவே நீங்கள் பல்காக எடுக்கும்போது உங்களுக்கு இன்னமும் பெட்டராக பண்ணி கொடுத்துரு கொடுப்போம்.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி கலரில் பார்த்துருப்பீங்க. இது வந்து டைமண்ட் பேட் டிசைனு. ஸோ உங்களுக்கு இந்த டிசைன் பாருங்கள். ஸோ பார்ட்ரு முந்தி எல்லாமே இந்த மாதிரி டிசைனில் வந்து.
இல்லை புது டிசைன் ஏன்னா
ஆமாங்க, இதெல்லாம் வந்து இந்த ஆமாங்க.
நியூ டிசைன்.
ஸோ இந்த டிசைன் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ இதில் லுக்கு பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஸோ முந்தி டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா வச்சிங்களேன், இந்த டைமண்ட் பேட் டிசைனில் ஒரு யூனிக்காக இருக்கும் பார்க்கவே. ஸோ அந்த மாதிரி டிசைன் தான் இது. ஸோ இதுலேயே கலர் காம்பினேஷன் நிறையா இருக்குது. ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா நான் இருக்கிற கலர்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு இந்த இந்த டிசைன்ஸில் உங்களுக்கு கலர் வேணும் அப்படின்னாலும் செப்பரேட்டாக ஃபோட்டோ நாங்கள் சென்ட் பண்ணுவோம்.
ஓகேங்க.
ஸோ இதில் நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதெல்லாம் ப்ளைன் சாரீ. ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உங்களுக்கு ப்ளைனாக வந்துடும்.
Plain plain with design.
ஆமாங்க ஆமாம், டிசைன்ஸ் வந்துடும். ஸோ இது முந்தி, ப்ளவுஸ், பல்லு எல்லாமே சாரி உடல் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரே கலரில் வந்துடும். ஸோ இந்த மாதிரி ப்ளைன் சாரீ கேட்குறவங்க இந்த மாதிரி கலர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கலாம். இதுலேயே கலர்ஸ் நிறையா இருக்குது. இதில் வந்து பர்பிள் இருக்குது, வாடாமல்லி இருக்குது, அதுக்கப்புறம் க்ரீனு, மெரூனு, நாவப்பழ கலர், இது எல்லாம் இதில் வந்து நிறைய கலர் நம்ம நிறைய இருக்குது.
மல்டி கலர் இருக்குது.
ஆமாம், இதில் மல்டி கலர் நீங்கள் எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
எல்லாம் ஒரே ப்ரைஸ் தான்.
ஆமாங்க. ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸில் வேணும் அப்படின்னா ஜஸ்ட்டு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் கலர்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் என்ன பார்த்தீங்கன்னா bottle green, bottle green with copper zari.
Copper zari இது.
ஆமாம், காப்பர் ஜரியில் இந்த மாதிரி பீக்கா டிசைன் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி டைமண்ட் பேட்டில் பார்க்கும்போது ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஸோ இதுலேயே கலர்ஸ் நிறையா இருக்குது. இதுலேயே வந்து உங்களுக்கு கலர்ஸ் என்ன கலர்ஸ் வேணும் அப்படின்னாலும் நம்மகிட்ட எடுத்துக்கலாம். ஸோ காப்பர் ஜரியில் உங்களுக்கு கலர்ஸ் கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுவோம். வெறும் அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்றோங்க. ஸோ உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ்லேருந்து ஸோ பெரிய மார்ஜின்லாம் எதுவும் இல்லைங்க. உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். இதை விட உங்களுக்கு ஹோல்சேலாக வேணும், எனக்கு வந்து முப்பது பீஸ், நாற்பது பீஸ், ஐம்பது பீஸ் இது மாதிரி வேணுங்கிறீங்க. ஸோ நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பெட்டராகவே பண்ணி கொடுப்போங்க.
ஓகேங்க.
ஸோ இவ்வளோ நேரம் பார்த்துட்டு வந்து நீங்கள் கல்யாணி காட்டன்லேயே வந்து golden zari, silver zari, copper zari பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ இது கல்யாணி காட்டன்லேயே செக்குடு டைப்புங்க.
செக்குடு.
ஆமாங்க. ஸோ இதில் ஒரு சாரி உங்களுக்கு ஷோ பண்ணுற பாருங்கள். இதுலேயே கலர்ஸ் நிறையா இருக்குது. ஸோ உங்களுக்கு வீடியோக்காக மட்டும் உங்களுக்கு ஷோ பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு இதில் செக்குடு சாரிலேயே உங்களுக்கு கலர்ஸ் வேணும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு இது மாதிரி மேங்கோ டிசைனில் இருக்குது. இதில் வந்து பீகாக் டிசைனில் நிறையா நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு இதில் கலர்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் கலர்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஸோ எல்லாமே செக்குடு சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் செவன் டபுள் நைன் மட்டும்தாங்க.
செவன் டபுள் நைன் தான்.
ஆமாங்க. ஸோ எல்லாமே நம்ம டைரக்ட் மேனுஃபேக்சரிங் ப்ரைஸில் தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம்.
எக்கச்சக்க கலர் இருக்குது. உங்களுக்கு நான் சாம்பிளுக்காக காட்டியிருக்கேன். ஸோ இப்படி இருக்கிற கலர்ஸ் நம்ம மண்டே மண்டே நம்மளுக்கு அப்டேட் ஆகும் சார் கலர்ஸ் எல்லாமே. ஸோ உங்களுக்கு கலர்ஸ் இதில் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கலர்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணுவோம். ஸோ இது வரைக்கும் நான் காட்டின கலர்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம கல்யாணி காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா silver zari, golden zari, copper zari சொல்லிட்டு மூணு வெரைட்டியில் இருக்குது. அது இல்லாமல் செக்கு செக்குடு சாரீஸும் உங்களுக்கு கலர்ஸ் எல்லாமே நான் காட்டி ஸோ ஆர்டர் பண்ண ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம நீங்கள் புதுசாக ஏதாவது ஷாப் வச்சுருக்கீங்க, இல்லை பொட்டிக்கோ இது மாதிரி வச்சு ரன் பண்ணுறீங்க, இல்லை வீட்லேயே ஏதாவது வச்சு சின்னதாக பிஸ்னஸ் பண்ணணும் விரும்புகிறவங்க தாராளமாக நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம எல்லாமே எல்லா கஸ்டமருக்குமே நம்ம நம்மளோட கஸ்டமர் சொந்த கஸ்டமர் மாதிரி நினச்சி உங்களுக்கு பெஸ்ட்டாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரெகுலராக அப்டேட் வந்துகிட்டே இருக்கும்.